Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எறா வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ வந்து எறா வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட ஒரு நல்ல 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி அதையும் பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு வந்து தேவையான ஐட்டம் வந்து காரா பூந்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம மிச்சர் கடையில் கிடைக்கும் அந்த மாதிரி காரா பூந்தி வந்து நான் கொஞ்சம் எடுத்துருக்கேன். ஒரு கப்பளவு எடுத்துக்கிங்களா, ஒரு 50 கிராமோ 100 கிராமோ. நீங்கள் 4 பேருக்குன்னா ஒரு 100 கிராம் போடுங்க. 3 பேர் 2 பேர்னா ஒரு 50 கிராம் போட்டால் போதும். அந்தளவுக்கு நம்ம வந்து செய்ய போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கடாயில் நல்லா ஒரு 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இதில் வந்து கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே வீடியோஸில் வந்து இந்த காரா பூந்தியில் முட்டை உடச்சி ஊற்றியும் செஞ்சுருக்கேன். அதேமாதிரி வெறும் காரா பூந்திலையும் வந்து நம்ம வெஜிடேரியன் நாளில் வெறும் காரா பூந்திலையும் வந்து நம்ம இந்த கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ப்ரானோட செய்யும்போது இன்னும் டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி இட்லிக்கு தான் வந்து இந்த சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஃபுல் ஃப்ளேம் வச்சு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்குது. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு தக்காளியும் இந்த எறாவையும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போட்டோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம் இதே இந்த எண்ணெயிலேயே. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே காரா பூந்தியில் காரம் இருக்கும், அதனால நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு இதில் காரா பூந்தியில் உப்பும் இருக்கும், இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா வதக்கியாச்சு எண்ணெயில். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா இது வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது சின்ன ஸ்பூனு, அதனால் நார்மல் ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு அரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம தண்ணி குடிக்கிற சொம்பில் ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு வரைக்கும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா தலை தலைன்னு கொதித்து வரும்போது இந்த காரா பூந்தி மிக்சர் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா நல்லா நுரைச்சி கொதித்து வருது பாருங்கள். இந்த மாதிரி சுற்றி நல்லா கொதித்து வர்ற சமயத்தில் நம்ம காரா பூந்தி வந்து ஒரு 100 கிராம் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இது அப்படியே கலந்து நல்லா ஊறி கிடைக்கும் போது நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி வேக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எறா அப்புறம் வந்து காரா பூந்தி இதெல்லாம் சேர்ந்து நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வெஜிடேரியனுக்கு வெறும் காரா பூந்தி வச்சு செஞ்சதையும் அதுக்கப்புறம் முட்டை போட்டு செஞ்சதையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கவங்க அதை பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சாச்சு. சூப்பரான நம்மளோட காரா பூந்தி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.